வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த சம்பவத்தை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, Delhi யிலேருந்து Mumbai க்கு வேலைக்காக வந்த ஒருவரோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த காணொளிக்குள்ளே போகலாம். இவர் வேலைக்காக வரும்போது இவங்களோட அலுவலகத்திலே இவருக்குன்னு ஒரு அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தங்கும் விடுதியில் வந்து இவருக்குன்னு ஒரு அறை வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலஞ்சு பேர் தங்குற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு நபர்கள் வந்து அங்கே தங்கியிருக்காங்க. மூன்றாவதாக இவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அறைக்கு வந்து இவர் போகிறாரு. பூட்டி இருக்கனால வாட்ச்மேன் தான் வந்து அந்த கதவை வந்து இவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அறையை வந்து திறக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் என்ன தான் முயற்சி பண்ணாலுமே அந்த கதவை வந்து திறக்கவே மாட்டேங்குது. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அந்த சாவியை போட்டு எவ்வளவோ போட்டு முய ஓப்பன் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. என்ன பண்ணாலுமே அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ரெண்டு பேருமே என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு வேளை ரொம்ப நாள் வந்து இது பூட்டி இருக்கனால கூட இது இப்படி இருக்கலாம்னு நினச்சி எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அந்த ரெண்டு பேருமே அந்த டோரை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வாட்ச்மேன் வந்து அவர் போயிடுறாரு. இவர் வந்து இவரோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இவரோட ஓப்பன் பண்ணி இவரும் அந்த வீ அறைக்குள்ளே போகிறாரு. போன உடனே இது ஒன்றும் யாரோ இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல யாரோ ஒரு ஒருத்தங்க இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இவருக்கு உடனே ஆச்சரியம், இந்த இடத்துல ரொம்ப நாளாக யாருமே இல்லைன்னு சொன்னாங்க இந்த அறையில், ஆனால் யாரோ ஒருத்தங்க இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்னு இவர் யோசிக்கிறாரு. சரி, வந்தது நம்மளோட பொருட்கள்லாம் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் நாம் தானே இங்கே இருக்க போகிறோம்னு நினச்சிட்டு அவரோட பொருள்லாம் எடுக்க போகலான்னு அவரோட பொருட்கள்லாம் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ வச்சிட்ருக்காரு. அப்போ துணியெல்லாம் எடுத்து அவரோட பீரோக்குன்னு கபோர்டு இருக்குல்ல, அங்கே வைக்கலான்னு போகும்போது அந்த இடத்துல ஒரு பெண்மணியோட துணிகள்லாம் வந்து நிறையா இருக்குது. அந்த பெண்மணிகளோட துணியெல்லாம் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக டெய்லிக்குமே யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பர்ஃப்யூம் போட்டு வச்சு அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இவருக்கு ஆச்சரியம், என்னடா இது எல்லாமே வினோதமாக நடக்குதே, ஒன்றுமே புரியலேன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்புறம் அந்த பொ அவரோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு, அதாவது அந்த பெண்மணியோட துணிகள்லாம் இருந்துச்சுல்ல, அந்த துணியெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு இவரோட துணிகள்லாம் எடுத்து அவர் உள்ளே வைக்கிறாரு. வச்சுட்டு சரி நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு குளிச்சுட்டு வரும்போது குளிச்சுட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்க்குறாரு இவரோட துணிமணிகள் எல்லாமே வெளியே இருக்குது. இவருக்கு உடனே ஆச்சரியம், நம்ம வந்து கபோர்ட்குள்ளே தான் நம்மளோட துணிகள்லாம் வச்சோம், ஆனால் அது எப்படி வெளியே வந்திருக்கு அப்படின்ட்டு இவருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நடக்குது, எல்லாமே வந்து வந்து விசித்திரமாக நடக்குதுன்ட்டு, சரி நம்ம வந்த குழப்பத்தில் கூட எதோ மறந்துருக்கலாம், நம்மளே எதோ வச்ச மாதிரி கூட கற்பனை பண்ணியிருக்கலான்ட்டு மறுபடியும் எடுத்து வைக்கிறாரு. அந்த பெண்மணிகளோட துணிகள் அங்கே தான் இருக்குது, அவங்க யூஸ் பண்ண காஸ்மெட்டிக் பொருட்கள் எல்லாமே அங்கே தான் இருக்குது. இதெல்லாம் நமக்கு எதுக்கு தேவையில்லாத பொருட்கள் இது, இதை வந்து நம்ம வாட்ச்மேன்கிட்ட சொல்லி நம்ம ரிமூவ் பண்ண சொல்லணுன்ட்டு வாட்ச்மேன்கிட்ட போய் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து பொருட்கள்லாம் அங்கே இருக்குது, இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, இல்லை உங்கள் ரூமில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வாட்ச்மேன் சொல்கிறாரு, இது வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய அறையில் வைக்கிறதுக்கு எனக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. இது வந்து அந்த பெண்மணிக்கிட்ட கொடுக்கணுன்னா அந்த பெண்மணியோட தகவல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் இப்போ தான் புதுசாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அவங்க வந்து அடிபட்டு கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் வந்து சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்கன்னு வேணால் தெரியும், நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டலில் போய் பேசி அவங்கக்கிட்ட கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவரும் என்னன்ட்டு அப்படியா சரி நான் முயற்சி பண்ணுறேன், முடிஞ்சால் நானே போய் நேரில் பார்த்து கொடுத்துறேன்ட்டு இவரும் இவரோட அறைக்கு வந்துடுறாரு. இவர் அந்த எல்லா வேலையும் முடிச்சு நைட்டு போகிற தூங்க போகிற டைமில் இவரும் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு டோர் எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு இவரும் தூங்கிடுறாரு. கரெக்டாக ஒரு சரியாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணி வாக்கில் அந்த கதவு தானாக திறக்குது. கதவு திறந்தோடனே இவருக்கும் முழிப்பு வந்துடுது. யாருடா இந்த டைமுக்கு கதவு திறக்கிறாங்க, வாட்ச்மேன் ஏதோ கொண்டு வந்திருக்காரான்னு பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல ஒரு நிழல் மட்டும்தாங்க தெரியுது. அது ஒருத்தரோட நிழல் இல்லை, இரண்டு பேரோட நிழல். அதில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பயங்கரமாக, அதாவது அந்த சுவரில் வந்து அந்த ஆணும் பெண்ணும் சண்டை போடுற மாதிரியான ஒரு காட்சி வந்து இவருக்கு தெரிகிறது நிழலாக. அதை பார்த்து இவர் ரொம்ப பயந்து போயிடுறாரு. அந்த நிழல் இருந்து எங்கேருந்து வருதுன்னு பார்க்க சுற்றியும் முற்றியும் எந்த உருவமும் தெரியல, ஆனால் நிழல் மட்டும்தாங்க இவருக்கு தெரிகிறது. இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. திடீர்னு கீழே பார்க்கும்போது இவரோட ரெண்டு கையிலையுமே நெயில் கையில் நெயில் பாலிஷ் இருக்குங்க. அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப பயந்துடுறாரு. உடனே பார்த்தா அது கனவாக இருக்குது. கனவுல இருந்து அவர் முழிப்பு வந்துடுது. எந்திரிச்சு பார்க்கும்போது கையில் நெயில் பாலிஷ் இல்லை, அந்த நிழலும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அந்த இடத்துல கதவு ஓப்பன் ஆகிருக்கு. இதை பார்த்து அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னடா கதவு ஓப்பன் ஆயிருக்கு, அப்போ இது உண்மையாலுமே நடந்த நிகழ்வா, அப்படின்னா நம்ம கையில் வச்ச நெயில் பாலிஷ் இல்லையே அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. சரி, புது இடமா இருக்கனால நமக்கு எல்லாமே புதுசாக இருக்கும், இந்த இடத்துக்கு நம்ம வந்ததும் இல்லை, அதனால நமக்கு இந்த மாதிரியான கனவுகள் வரும் அப்படின்ட்டு இவரும் பெருசாக எடுத்துக்காம தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையும் விடியுது. இவர் இருந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பொருட்களை இங்கே வச்சிருக்கிறது நல்லதில்லை, இதை அவங்கக்கிட்டேயே ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் ஒரு நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க. அந்த நர்ஸ் சொல்கிறாங்க, அவங்க இப்போ தான் கோமாலேருந்து தெளிவாகி இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட எதுவும் அவங்களுக்கு பயம்படுத்துகிற மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லாதீங்க, எதை சொல்லணுமோ சாஃப்டாக பேசிகிட்டே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு இரு நான் எதுவும் பேச மாட்டேன், அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டிய பொருள் மட்டும் நான் கொடுத்துட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி இந்த நர்ஸும் வந்து அனுப்பி விட்றாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பெண்மணியை பார்க்குறாங்க. அந்த பெண்மணிக்கு வந்து இவர் யாருன்னு தெரியல. இவர் தன்னை அறிமுகப்படுத்த போகும்போது கரெக்டாக அந்த ரூம்குள்ளே இன்னொரு பெண்மணி வராங்க. அந்த பெண்மணியை வந்து ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இந்த அடிபட்டிருக்க பெண்மணியை அந்த பெ அவங்கள பார்த்த உடனே ஒரு மாதிரியான பதட்டம் அவங்களுக்குள்ளே வந்துடுது. ரொம்ப அவங்க பயப்படுறாங்க. அவங்களோட பிபி முதற்கொண்டு எல்லாமே அதிகமாயிடுது. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்துடுறாங்க.
உடனே டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் டாக்டரும் வந்துடுறாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வெளியே போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்கள பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல, எதுக்காக இப்படி நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்புறம் அந்த அவர் நினைக்கிறாரு, இவங்க வந்து இவங்களோட ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க, இவங்ககிட்டயே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. நான் வந்து இந்த பெண்மணி இருந்ததுக்கும் இருந்தாங்கல்ல அந்த ரூமில் இப்போ நான் தான் இருக்கேன், அவங்களோட பொருட்கள்லாம் வந்து அங்கே இருக்குது, அதை ஒப்படைக்கிறதுக்கு தான் வந்தேன், நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு தான் அந்த அந்த பெண்மணியே சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, இந்த மாதிரி அவங்களோட திங்ஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னதுக்கு, சரி அவங்களோட பொருட்கள்லாம் கொடுங்க நானே வாங்கிக்கிறேன், அப்புறமேல அவங்க நல்லா இருந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃப்ரெண்டாக ஒரு இவருக்கும் வந்து அங்கே யாருமே தெரியாதுல்ல, அதனால இவங்க ரெண்டு பேருமே நல்லா பேசி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ஆனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு Mumbai வந்து எனக்கு எந்த இடமும் தெரியாது, அதனால எனக்கு இந்த இடத்த சுற்றி காட்டுறீங்களான்னு அவர் கேட்பார். தாராளமாக சுற்றி காட்டுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அந்த இடத்த அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. சுற்றி காட்டினதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து இவங்களோட அறைக்கே வந்துடுவாங்க. தூங்கி எழுந்திருக்கும் போது இவருக்கு அதிர்ச்சி. காலையில் அந்த பெண்மணி இருக்க மாட்டாங்க, இவர் மட்டும்தான் இருப்பார். இவருக்கு கண்ணாடியை பார்த்தோன்னு ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா கண்ணாடியில் இவர் ஒரு பெண்மணியாக இருக்கார். ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணாக மேக்கப் பண்ணிக்கிட்டா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி லிப்ஸ்டிக்கு, கைக்கு வளையல், ஒரு பெண்மணி அணிகிற துணிகள், இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு பேரதிர்ச்சி. என்னடா நான் நல்லா தானே நைட் இருந்தேன், திடீர்னு எப்படி இப்படி மாறினேன் அப்படின்ட்டு அந்த பெண்ணை தேடுறாரு. அந்த பெண்ணும் அந்த அறையில் இருக்க மாட்டாங்க. அவர் நினச்சிப்பாரு, ஒருவேளை அந்த பெண் தான் வந்து நம்மளை இந்த மாதிரி மாற்றிருப்பாங்களோ, ஒரு விளையாட்டுத்தனமாக மாற்றிருப்பாங்களோ, நைட்டு ரெண்டு பேருமே வந்து மது அணு அருந்திருப்பாங்க, அதனால் வந்து ஏதாவது ஒன்று இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி அவர் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டார். சரி நமக்கு இன்றைக்கி முதல் நாள் வேலை, நம்ம கண்டிப்பாக கிளம்பியே ஆகணும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக அதெல்லாம் மறந்துட்டு ரெடி ஆகிட்டு இவர் வேலைக்கும் போகிறாரு. முதல் நாள் போயிட்டு இவர் வந்துடுறாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கெட்ட கனவுகள் வருது. இவர் தூங்கி எழுந்திரிக்கும் போது பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரியும், இவர் தலையணைக்கு பின்னாடி யாரோ இவரை உட்காந்து இவரையே பார்த்துட்ருக்க மாதிரியும் ஒரு பயங்கரமான கெட்ட கனவுகள் வருது. ஏன்னா அந்த அறையில் இவர் மட்டும்தான் இருக்கார். ஒரு நாள் அப்படிதான் இவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சுமார் ஒரு மூன்று மணி சுமாருக்கு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கதவு தட்டும் போது இவருக்கு உடனே முழிப்பு வந்துடுது. வந்து பார்த்தோன்னே யாருடா இந்த டைமுக்கு வந்து கதவை தட்டுறாங்கன்ட்டு இவர் எதர்ச்சியாக கண்ணாடி பார்க்குறாரு. அந்த கண்ணாடியில் இவருக்கே பேரதிர்ச்சியாக இருக்குது. இவர் மறுபடியும் ஒரு பெண்ணாக இருக்கார். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. என்னடா நடக்குது நம்ம சுற்றி, கதவு வேற தட்டிகிட்டு இருக்காங்களேன்னு சொன்னதுக்கு யாருன்னு கேட்கும்போது நான் இந்த ஹோட்டலோட மேனேஜர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவரோட உடைமைகள்லாம் மாற்றிட்டு எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு இவர் போகிறாரு. என்ன விஷயம் அப்படின்ட்டு கதவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே இருந்தே பேசுகிறாரு. என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு மேனேஜர் சொல்கிறாங்க, இந்த இடத்துல யாரோ ஒரு பெண்மணி வந்திருக்க மாதிரி இங்கே இருக்க ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க, ரெண்டு மூணு நாளாக இவங்க வாட்ச் பண்ணியிருக்காங்க, அது வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி யாராவது பார்த்தீங்களா, இல்லை உங்கள் வீட்டுக்கு யாராவது உங்களோட அறைக்கு உங்களை பார்க்க யாராவது ஒரு பெண் தோழி வந்தாங்களான்னு கேட்டதுக்கு, இல்லையே, இது வரைக்குமே வந்து யாரும் நான் வந்ததில்லை, ஒரே ஒரு நாள் வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க, ஆனால் இப்போ யாருமே என்னை பார்க்க வரலையே அப்படின்னு வந்து அவரும் சொல்கிறாரு. அங்கே இருக்க எல்லாத்துக்குமே குழப்பம், இல்லையே இவங்க ரெண்டு பேருமே நல்லா பார்த்துருக்காங்க, இந்த வழியாக தான் ஒரு பெண்மணி போயிருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, எங்கே இங்கே யாருமே வரலை, நான் யாரையும் அந்த மாதிரி பார்க்கல அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. சரி, இந்த டைமில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி, யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கன்ட்டு அந்த மேனேஜரும் அங்கேருந்து ரெண்டு பேருமே போயிடுறாங்க. இவருக்கும் ஒரு சந்தேகம், ஒருவேளை அந்த பெண்மணின்னு சொல்கிறாங்களே அது யாராக இருக்கும், நம்ம ரூம்க்கு ஒரு பெண் வந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கூட இவருக்கு சந்தேகம் வந்துச்சு. சரி, நம்ம ஏதாவது இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு, நமக்கு இந்த மாதிரி கெட்ட கெட்ட கனவுலாம் வருது, நம்ம பெண்ணாக மாறுறோம், நடக்கிறது ஒன்றுமே புரியலையே, எல்லாமே இந்த அறைக்கு வந்ததுக்கப்புறம் தானே நடக்குது. இதை வந்து ஒரே வழி அந்த பெண்மணி கிட்ட போய் நம்ம பேசுகிறது மட்டும்தான் ஒரே வழின்ட்டு இவர் வந்து அந்த பெண்மணி கிட்ட பேச போகிறாரு. போகும்போது அந்த பெண்மணி கிட்ட வந்து இந்த மாதிரி நான் தான் உங்களோட அறையில் இருந்தேன், அங்கே எல்லாமே வினோதமாக நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அந்த பெண்மணி சொல்ல வரும்போது அவருக்கு பின்னாடியும் வந்து அவங்களோட பெண் தோழி வந்து நிற்கிறாங்க. அந்த பெண் தோழியை பார்த்துட்டு தான் மறுபடியும் வந்து அவர் பயப்படுறாங்க. இந்த பயம் இந்த டைம் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா அந்த பெண் மரணிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பெண்மணிக்குமே சரி இவருக்குமே சரி என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியல. அவங்க இறந்ததை பார்த்து இவங்க இன்னுமே அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வரல. வேற வழி இல்லாமல் ரெண்டு பேருமே அங்கேருந்து வந்துடுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு டைம் நம்ம பார்க்க போனால் ரெண்டு டைமுமே வந்து அந்த பெண்மணியை பார்த்து தான் இவங்க பயப்படுறாங்க. நாமளும் வேற அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கோமே, அன்னைக்கு நைட் அந்த பெண்ணு நம்மளோட ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி பெண்ணாவே மாறி இருக்கோம், என்ன நடக்குதுன்னே தெரியல, கொஞ்ச நாள் நம்ம வந்து அந்த பெண்ணுக்கிட்ட பேசாமல் இருக்கலாம், அப்போ தான் வந்து அப்பயாவது நம்ம நார்மலாக இருக்கமா இல்லை இந்த மாதிரி கனவுகள்லாம் வராமல் இருக்குதான்னு பார்க்கலாம், நம்மளை சுற்றி இதான் அமானுஷமாக நடக்குதுன்னு அவர் அப்போ தான் உணர்றாரு. சரி, நம்ம போய் இன்னைக்கு போய் தூங்கலாம், தூங்கினதுக்கப்புறம் எதாக இருந்தாலுமே நம்ம காலையில் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க.
இவர் தூங்குறாரு அன்னைக்கு நைட்டு. அன்னைக்கு நைட்டுமே இவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு கெட்ட கனவு. இவரால் தூங்கவும் முடியல. இவர் இந்த ரூமே வந்து அவருக்கு ஒரு வினோதமாக இருக்குது. ஒரு பெண்மணி பயன்படுத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இவருக்கு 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 என்ன நடக்குது அப்படின்னு இவருக்கு ஒன்றுமே புரியலை. யார்கிட்ட நம்ம போய் கேட்கலாம், இதுக்கு ஒரே வழி நம்ம வாட்ச்மேன் கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்ட்டு வாட்ச்மேன்கிட்ட போய் கேட்குறாரு. அதுக்கு வாட்ச்மேன் சொல்கிறாரு, அந்த பெண்மணி போனதுக்கப்புறம் தான் நான் இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்தேன். நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா இதுக்கு முன்னாடி வேலையில் இருந்த வாட்ச்மேன் கிட்ட நீங்கள் கேளுங்க, எனக்கு இவங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சரி, அந்த வாட்ச்மேனோட டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. அவரும் வந்து கொடுத்துட்றாரு. சரி, நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ வந்து அவர்கிட்ட நம்ம போய் பேசிக்கலாம் அப்படின்னு அவரும் இருக்கார். இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே இவர் வந்து தன்னை ஒரு இவரே வந்து உணர்றாரு. நான் அதாவது தூக்கத்தில் மட்டும்தான் வந்து இவர் வந்து இந்த எந்திரிச்சு பக்கம் வந்து பெண்ணாக இருப்பார். ஆனால் இப்போ இவரையுமே அறியாமல் இவருக்கு வந்து தேவையான பொருட்கள் வாங்காமல் பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் போய் இவர் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அது காஸ்மெட்டிக் பொருட்கள், துணிகள், ட்ரெஸ்கள், இந்த ஷூஸ், அந்த மாதிரி எல்லாமே கேர்ள்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான பொருட்களை வந்து இவர் வாங்குறாரு. இவரையே அறியாமல் அது வாங்கிடுறாரு. இவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கடையில் இருக்க எல்லாருமே இவரை வந்து ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் வந்து இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு, ஆனால் முடியல. அன்னைக்கும் அப்படிதான் ஒரு நாள் நைட்டு இவர் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த கதவை வந்து தட்டுறாங்க. கதவை தட்டும்போது இவர் எந்திரிக்கும் போது இவரும் பெண்ணாக தான் இருக்காரு. என்னடா நம்மளை சுற்றி நடக்குது அப்படின்ட்டு போய் வெளியே வந்து எல்லாத்தையும் கலைச்சிட்டு வீடு ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு இவர் உள்ளே போகிறாரு. சாரி, வெளியே வந்து போகிறாரு. வெளியே போய் என்னன்னு கேட்கும்போது இன்றைக்கும் ஒரு பெண்மணி யாரோ வந்து இந்த அறை பக்கமாக தான் வந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த டைம் வந்தது வாட்ச்மேனும் கூட இருக்க அந்த ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க. யாரோ உங்கள் நீங்கள் இருக்க அறையில தான் ஒரு பெண்மணி வந்ததாக சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் யாராவது பார்த்தீங்களா, இல்லை நீங்கள் எங்ககிட்ட விளையாடுறீங்களா அப்படின்னு அந்த வாட்ச்மேன் கேட்குறாரு. உடனே வந்து இவருக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா பார்த்தா விளையாடுற மாதிரி தெரியுதா, தூங்கிட்டு இருக்கவனை எழுப்பி விட்டு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னோட அறைக்கு யாருமே வரல அப்படின்னோடனே நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, உங்களோட அறையை நாங்கள் சோதனை போடலாமா, இல்லை யாராவது திருடங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கூட நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரும் வந்துட்டு சரி ஒன்றும் இல்லை, வந்து நீங்கள் பாருங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாரு. வீட்டுக்குள்ளே போன உடனே வீடு வந்து நார்மலாக தான் இருக்குது. நார்மலாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்கள வந்துட்டு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வாட்ச்மேன் அந்த இடத்துல ஒன்று நோட் பண்ணுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரோட ரெண்டு கையிலையுமே நெயில் பாலிஷ் இருக்குது. இதை வந்து வாட்ச்மேன் பார்க்குறத அவர் அவர் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கையை ரெண்டும் மறைச்சிடுறாங்க. இவர் வந்துட்டு சரிங்க சார், நீங்கள் ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுங்கள், யாராவது பெண்மணியை பார்த்தா சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இந்த இந்த இடத்துல ஏதோ ஒரு பெண்மணி இருக்க மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. உங்கள் அறை பக்கம் யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் த மறக்காமல் எங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்ட்டு அங்கேருந்து எல்லாருமே வந்து போயிடுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. நம்மளை சுற்றி என்னமோ கெட்ட கெட்ட கனவாக ந நடக்குது. அந்த கெட்ட கனவுகள் எல்லாமே நிஜத்தில் நடக்கிற மாதிரி இவருக்கு இருக்குது. சில சமயம் சில உருவத்தையும் இவர் பார்க்குறாரு. கண்ணாடியில் இவருக்கே தெரியாமல் என்னென்னமோ ஒரு எழுதல்கள் எழுதிலாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே இது என்னடா நடக்குது நம்மளை சுற்றி, இதுக்கு வந்து ஒரே வழி நம்ம யார்கிட்டயாவது இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லணுமே அப்படின்னு நினைக்கும் போது தான் இவருக்கு அந்த பெண்ணோட தோழி இருக்காங்களே அவங்களோட ஞாபகம் வருது. அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. எத்தனை மணினா ஒரு விடிகாலம் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னால் முடியலை, எனக்கு பைத்தியமே பிடிச்சிற மாதிரி இருக்குது, இப்படியே இருந்தால் நானே தற்கொலை பண்ணிடுவேன், தயவு செஞ்சு எங்கே இருந்தாலும் என்னுடைய அறைக்கு நீ வா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவங்களும் இருந்துட்டு என்னடா மூணு மணிக்கு பண்ணுறாங்களே, என்ன விஷயம்னு தெரியல, ஏதோ பெரிய விஷயமா இருக்குமேன்ட்டு இவங்களுமே வந்து அந்த டைமுக்கு வந்து யோசிக்காமல் போகிறாங்க அவங்க அறைக்கு. அவங்க அறைக்கு போனோடனே இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா அந்த அறையில் ஃபுல்லுமே பெண்களுக்கு உபயோகிக்கிற பொருட்கள், ஒரு ரூம் வந்து பெண் எப்படி யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இவங்க பார்த்துட்டு என்ன நீ எல்லாமே பெண்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸாக வச்சுருக்க, இங்கே எல்லாமே பெண்களுக்கான அறை மாதிரி இருக்கே, என்ன நடக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுதான் எனக்கும் புரியல. இவர் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. இந்த அறைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, இவருக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தூக்கத்தில் நடக்கிற வியாதிங்கிறது ஒன்றே ஆரம்பிச்சிருக்கு. அந்த அந்த விஷயத்தையே சொல்கிறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து ஒரு பெண்மணி போகிறதா சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் நான் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு பெண்ணாக தான் இருக்கேன். ஒருவேளை அந்த பெண்மணி நானாக கூட இருப்பேனான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு இதில் வந்து என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துருன்னு சொல்லுவாங்க. சரி இப்போ இந்த வாட்ச்மேன்ட்டு கேட்கலான்னு சொன்னதுக்கு அவர் வந்து சொல்கிறாரு, இந்த வாட்ச்மேனுக்கு வந்து எதுவும் தெரியாது, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்ச்மேன் இருந்தாராம், அவரை கேட்டால் மட்டும்தான் என்ன நடந்ததுன்னு தெரியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அந்த பெண்ணும் வந்து அந்த பெண்மணிக்கிட்ட விசாரிக்கிறதுக்கு அந்த பெண்மணியும் உயிரோட இல்லை. அதனால இதுக்கு முன்னாடி இந்த வாட்ச்மேன்ட்ட கேட்டால் மட்டும்தான் இந்த அறையில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இவங்க போய் அந்த வாட்ச்மேனை தேடுறாங்க. அந்த வாட்ச்மேனையும் இவங்க பார்த்துட்றாங்க. பார்த்துக்கிட்டு அந்த வாட்ச்மேனை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தான் போகிறாங்க. இவர் வந்து அந்த வேலையை விட்டு எப்போ வந்தாரோ அப்போலேருந்து ஒரு மாதிரி பயமாகவும் ஒரு மாதிரி ஒரு கொ நம்மளை யாரோ கொலை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதோடையே இவர் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்தோன்னே அவருக்கு இன்னும் அதிர்ச்சி. ஏன்னா அவரை பார்க்கும்போது அவருக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு பெண்ணோட உருவம் வந்து இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த உருவத்தை பார்த்துட்டு நீ என்னை கிட்ட வராத, என்னை என்னை கொலை வந்துடுவ, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு போயிடுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றுமே புரியல.
அவர் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லை, நான் எப்படி உங்களை கொல்ல போகிறேன்னு அவர் கேட்குறாரு. நான் உங்களை சொல்லலை, உங்களை பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஒரு பெண் உருவம் தெரியுது, அவள் வந்து என்னை கொன்றுவா, தயவு செஞ்சு போயிருங்க, உங்களை பார்க்கும்போதெல்லாம் அவள் தான் அவள் தான் எனக்கு தெரியுறா அப்படின்னு சொன்னோடனே, யார் தெரியுறா, இதுக்கு முன்னாடி ஒரு பெண் இருந்தாங்களே அவங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை அவங்க தெரியல, அதுக்கும் முன்னாடி அந்த இடத்துல வந்து ஒரு பெண்மணி இருந்தாங்க, அவங்களோட உருவம் தான் எனக்கு தெரியுது, அவள் தான் என்னை கொல்ல வருவா, தயவு செஞ்சு போயிருங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவருக்குமே வந்து ஒன்றுமே புரியல. யாரை சொல்கிறீங்க, என்ன நடந்ததுன்னு முழுசாக சொல்லுங்கள், அப்போ தான் வந்து இதுலேருந்து உங்களை நாங்கள் காப்பாற்ற முடியும்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இவர் வந்து சொல்கிறாரு, முன்ன இப்போ இறந்தாங்கல்ல அந்த பெண்மணிக்குமே முன்னாடி ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் பார்த்திங்கன்னா அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேயே அவங்க மட்டும் தான் பெண்ணு, அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. என்னையும் அறியாமல் அவங்க மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. அவங்கள வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணேன். அவங்க இருக்கவங்க யாரும் இல்லாதப்ப அவங்களோட ரூமுக்கு நான் போனேன். அப்போ அவங்கக்கிட்ட தப்பாக நான் நடக்க முயற்சி பண்ணும்போது அவங்க அதில் இருந்து காப்பாற்றிக்கிட்டாங்க, அவங்கள என்னை வெளியே துரத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மாதிரி பயம் வந்துச்சு, இவங்க இந்த விஷயத்த வெளியே சொன்னாங்கன்னா என் மான மரியாதை எல்லாம் போயிடும், என் வாழ்க்கையும் போயிடும், எனக்கு வந்து எந்த வேலையுமே கிடைக்காது, இப்படியே விடுறது வந்து நமக்கு ஒன்றும் முடியாதுன்ட்டு அவங்கக்கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்டேன். இருந்தாலுமே அவங்க அந்த மன்னிப்பை ஏற்றுக்கல. அவங்க ஏதோ பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டு அவங்க குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் நான் விஷம் கலந்து கொடுத்துட்டேன், அவங்களுமே அது தெரியாமல் குடிச்சு செத்துட்டாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாங்க. செத்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது, இதுக்கப்புறம் இருந்த பெண்மணி உடம்புல அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து பல முறை என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க, ஆனால் அதுலேருந்து நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஆனால் அவங்க நான் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே தான் அவங்க வந்து அவங்க அந்த அறையிலேயே வந்து அவங்க அந்த ஜன்னல்ல இருந்து குதிச்சு விழுந்துட்டாங்க. அந்த விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பலம் அடி அடி வந்து பலமாக பட்டு அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதனால் இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் நமக்கு உயிருக்கு ஆபத்துன்னு நினச்சி நான் அந்த வேலையவே விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, உடனே வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது அவரோட உடம்புக்கெல்லாம் அந்த பெண்மணி வந்துடுறாங்க. அந்த பெண்மணி வந்து இவர் பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. கூட இருக்க அந்த பெண்ணுக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல, உட்காந்துருக்க அவருக்கு தெரியுது அவர் உடம்புல பேய் புகுந்துருச்சு, அவங்க தான் நம்மளை கொல்ல வராங்க அப்படின்ட்டு. ரொம்ப எல்லாமே க எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ட்டு. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க ஒரு சா பூஜை அறைக்கு வந்து போயிடுறாரு. பூஜை அறைக்கு போய் அங்கே ஒரு மந்திரம்னு ஒன்று இருக்குது, அந்த மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த மந்திரத்தை சொல்லவும் அந்த பெண்மணி, அதாவது அந்த ஆத்மாவுக்கு வந்து ஏதோ பண்ணுது, அந்த இடத்துல வந்து இருக்க முடியல அந்த பெண்மணியால், அந்த அந்த ஆத்மாவால் அங்கே இருக்க முடியல அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல. இவங்களும் ரெண்டு உடனே குடுகுடுன்னு ஓடி அவங்களோட அறைக்கு போயிடுறாங்க. அவர் வந்து அந்த அறைக்கு போயிடுறாரு. அங்கே இருக்க அந்த தோழிக்கு வந்து என்ன இங்கே என்ன சுற்றி நடக்குது, இந்த உடம்புக்குள்ளே வந்து அந்த ஆத்மா வந்திருக்கா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே அவர் வந்து அவரோட ரூமுக்கு போய் கதவை சாத்திடுறாரு. இவங்களும் ரெண்டு பின்னாடியே போகிறாங்க. பின்னாடியே போய் கதவை தட்டுறாங்க. எவ்வளோ முயற்சி பண்ணியும் ஓப்பன் ஆகலை. வாட்ச்மேனை வர சொல்லி டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா அவர் அங்கே தூக்கு போட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே அவருக்கு அதிர்ச்சி. அவங்க வந்து அவர் அவரால் இல்லை, அவருக்குள்ள ஆத்மா வந்து அவர் இந்த இந்த மாதிரி தற்கொலை பண்ண சொல்லி தூண்டுது. எவ்வளவோ இவங்க முயற்சி பண்ணி இவங்க பேசுறது எதுவுமே அவரோட காதில் விழல. அப்புறம் வேற வழி இல்லாமல் பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விடுறாங்க. அறை விட்டதுக்கப்புறம் தான் அவர் சுயநினைவுக்கே வராரு. வந்ததுக்கப்புறம் கூட அவர் வந்து இந்த தூக்கு மாட்டணும் போகணும், எனக்கு இந்த உலகத்தில் வாழ பிடிக்கல, நான் செத்துறேன் செத்துறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், இல்லைன்னா அந்த ஆத்மா வந்து இவரையுமே கொன்னுடும் அப்படின்ட்டு யோசிக்கும் போதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக இரு, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு நீ ஆத்மாட்டையும் வந்து அவங்க டைரெக்டாக பேசுகிறாங்க. நீங்கள் தான் இருக்குன்னு தெரியும், தயவு செஞ்சு வந்து இவரை எதுவும் பண்ணிடாத, ஒரு அஞ்சே நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுமா. சொல்லிட்டு இவங்களும் போயிடுறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்ததுக்கப்புறம், நீ எதுக்காக வந்து இவர் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுற, நீயே ஆல்ரெடி வந்து இறந்துட்ட, இருந்துமே மீண்டும் ஏன் இவரை நீ கொல்ல முயற்சி பண்ணுறேன்னு கேட்குறாங்க. நான் வந்து அவன் அவன் வந்து என்னோட சாவுக்கு பழி தீர்க்க தான் நான் அந்த பெண்ணோட உடம்புலேயே பூந்தேன். ஆனால் அது என்னால் முடியாதனால அந்த பெண்ணையுமே நான் கொன்னுட்டேன். மறுபடியும் இவங்களோட உடம்புக்குள்ளேயே போகும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நான் எதுக்கு வாழணும், அதனால தான் நான் சாக போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, நீ ஆல்ரெடி செத்துட்ட, ஆனால் நீ செத்ததுக்கு அப்புறமும் இவங்க உடம்புக்குள்ளே புகுந்து இவங்களை கொல்லணும்னு நினைக்கிறது தப்பு. அதனால நான் போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க வந்து அந்த திருடனை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நீயே கூட கண் கூட இருந்து அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாரு, அதுக்கப்புறம் நீ எதாக இருந்தாலும் முடிவெடு, தயவு செஞ்சு அதுக்கு முன்னாடி இவரை எதுவுமே பண்ணிடாத, அந்த பையனுக்கான அந்த வாட்ச்மேனுக்கு ஒரு தக்க தண்டனையும் நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் அதுக்கப்புறம் எதாக இருந்தாலுமே பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்களும் இருந்துட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போலீஸும் வந்துடுது. போலீஸ் வந்ததுக்கப்புறம் நான் இவங்க எல்லாமே நடந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அதாவது அந்த வாட்ச்மேனுமே உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி இருந்தாங்க, அவங்க வந்து விஷம் குடிச்சு சாகலை, நான் தான் அவங்களுக்கு கொடுத்து கொன்னேன், என்ன காரணம்னு சொல்லும் போது இவங்களும் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. போலீஸும் வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு தண்டனை கிடைக்கும்ட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இது நேரடி வாக்குமூலம் கொடுத்துருக்கனால கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தூக்கு தண்டனை கிடைக்கும், இல்லை ஆயுள் தண்டனை கிடைக்கும்ட்டு அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்த அந்த ஆத்மாவும் பார்க்குது. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த ஆத்மாவும் சாந்தி அடையுது. அந்த ஆத்மா வந்துட்டு அந்த கண்ணாடியில் வந்து ஒரு வார்த்தையை எழுதிட்டு அது மறைஞ்சிருது. அதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றின்ட்டு அந்த கண்ணாடியில் எழுதிட்டு அது போயிடுது. அந்த ஆத்மா போனதுக்கப்புறம் தான் இந்த இவ இந்த அறையில் வந்து மறுபடியும் எல்லாமே வந்து பழைய நிலைமைக்கு வருது. அதாவது அங்கே இருக்க பெண், ஒரு ஒரு பெண் எப்படி அந்த ரூமில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதோட அப்பியரன்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து மாறிடுது. இவர் வந்து தனக்கு பிடிச்ச லைஃப்பை அதுக்கப்புறம் தான் வாழ ஆரம்பிக்கிறாரு. அந்த தூக்கத்தில் நடக்கிற வியாதியுமே அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டாப் ஆகுது. இதுக்கப்புறம் அவரோட பயணம் வந்து நார்மலாக தொடங்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.